முதலில் நாம் அனைவரும் நமது கண்களை மூடி புருவ மத்தியில் இறைவன் மற்றும் இறை மகான்கள் நம்முடன் உள்ளதை உணர முயற்சி செய்வோம். மூன்று முறை ஓம் உச்சாரணம் செய்து இந்த ஹால்ல நம்ம உட்கார்ந்துருக்கோம். நம்ம எல்லாரையும் அந்த டிவைன் வைப்ரேஷன், தெய்வீக அதிர்வலைகள் நம்ம எல்லாரையும் சூழ்ந்து உள்ளதாக உணர்றதுக்கு முயற்சி செய்வோம். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து முதல்ல கண்களை வந்து மூடி புருவ மத்தியில வைங்க. ஒரு முப்பது செகண்டுக்கு வேற எந்த எண்ணமும் இல்லாம நம்ம கூட இறைவன் மகான்கள் மட்டும் இருக்கிறத உணர முயற்சி செய்வோம். இப்ப மூணு தடவை ஓம் சொல்லி பரு உலக அளவில், அப்புறம் நுண்ணுலக நுண்ணுலக அளவில், அப்புறம் காரண உலக அளவில், மூணு விதமாக நமக்கு தூய்மை அடையிறதுக்காக ஓம் சொல்லுவோம். முதல் தடவை கொஞ்சம் சத்தமா சொல்றது, அது உடல் தூய்மை, வெளி உலக தூய்மை. ரெண்டாவது நமது மன தூய்மை. மூணாவது ஆன்மா வந்து எல்லா விதமான பற்களிலும் விடுபடுறதுக்கான. நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். முதல் தடவை கொஞ்சம் சத்தமா ஓ, கொஞ்சம் மெதுவா ஓ, இன்னும் மெதுவா ஓ. கைகளை கூப்பி ஒரு பிரார்த்தனையுடன் ஆரம்பிப்போம். தெய்வ தந்தையே, தாயே, நண்பனே, அன்பிற்குரிய இறைவா, அனைத்து மதங்களையும் சேர்ந்த மகான்களே, உங்கள் அனைவரையும் நாங்கள் வணங்குகிறோம். என் இறைவா, எங்கள் இதயங்களையும் மனங்களையும் திறந்து உனது எல்லையற்ற தன்மையை உணரச் செய்வாய். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓகே, இப்ப நம்ம என்ன பண்றோம்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு தியானம் செய்து எப்படி நமக்குள்ள தியானம் செய்தா அந்த அமைதி வருது, ஆழ்ந்த அனுபவம் எப்படி வருது, அதை கொஞ்சம் கோடி காட்டிருக்கிறாங்க. புதுசா வந்தவங்க உங்களுக்கு நீங்களும் பண்ண முடியாது. சென்னையில நாங்க பத்து நிமிஷம் பண்ணோம் இந்த மாதிரி தியானம். பார்த்தா இவ்வளவு அருமையான அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன், யாருக்கும் கொஞ்சம் கூட இம்மி அளவு கூட ஊசி போட்டா கூட கொஞ்சம் சத்தம் வரும். அந்த மாதிரி சலனம் இல்லாத நிலையில போயிட்டாங்க எல்லாருமே. நான் இங்கேயும் அதே தான் எதிர்பார்க்கிறோம். எது உங்க கருணையினால நம்பிக்கை நம்பணும், அதே மாதிரி அந்த அனுபவம் கொண்டு வரதுக்கு முயற்சி செய்யணும். ஓகே, ஸோ என்ன பண்றீங்கன்னா தியானம் செய்யும்போது மூணு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதுகு தண்டு நேராக ஃபர்ஸ்ட். ரெண்டாவது உடல் தளர்வாக எங்கேயுமே டென்ஷன் இல்லாம. மூணாவது ரெண்டு கண்களையும் மேல தூக்கி உருவம் இருக்கு, ஸ்லைட்டா மேல தூக்கணும். இந்த மட்டமா தரை மட்டமாக இருக்கக்கூடாது, வெளியே வரக்கூடாது. மேல கொஞ்சம் உருவ அப்படின்னு சொல்லிட்டு மேல தூக்கி இங்க உருவத்தில் அந்த கண்ணுல சிரமம் இல்லாம மன இது எந்த விதமான ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. ஸ்ட்ரெயின் பண்ணாம இந்த இடத்துல வைக்கணும். ஸோ இந்த மூணு இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். தியானம் செய்ய மாறக்கூடாது. எப்பயாவது மண் கொஞ்சம் மாறி போச்சுன்னா கரெக்ட் பண்ணிடுங்க. முதுகு தண்டு நேராக இருக்கா, உடல் தளர்வாக இருக்கா, கண்கள் இறங்க புருவத்தில் மேல தூக்கி மேல இருக்கா இல்லையா, அது பார்ப்பாங்க. ஓகே, இப்ப இறுக்கத்திலிருந்து விடுபடுறதுக்காக பரமசிவானந்தர் ஒரு அருமையான ஒரு விஞ்ஞான வழிமுறை கொடுத்திருக்காரு. அதை உபயோகிச்சு நமக்கே தெரியாம இருக்கும் எங்கேயாவது பிராணசக்தி அதிகமா ஒரு இடத்துல ஓடுது, குறைச்சலா ஒரு இடத்துல ஓடுது. அந்த காரணத்தினால இம்பேலன்ஸ், இணக்கமின்மை, அது மூலமாக நமக்குள்ள இறுக்கம் வருது. இறுக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு பரமசிவானந்தர் உடல் இறுக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு வழி என்னன்னா, ரெட்ட சுவாசம் மூலமாக முதல்ல உடலை தளர்வாங்க. ரெட்ட சுவாசத்தை பண்றது வாய் வழியா, சிறிய சுவாசம் பெரிய சுவாசம் வாய் வழி. அதை பண்ணி முதல்ல உடலை தளர்வாங்க. அந்த எல்லாம் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்ப நாசிகர் வழியாக சாதாரண சுவாசம், ஆனா மெதுவா நீக்கி இழுக்கிறோம். சுவாசத்தை உள்ள இழுக்கும் போது உடலை இறுக்கமாகிறது. பாதங்களிலிருந்து கழுத்து வரைக்கும் இறுக்கமாகிறது, கை முட்டி முட்டி இறுக்கமாகிறது, ஒரு முழு முழு உடலையுமே இறுக்கமாகிறது. சுவாசத்தை எடுத்து பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இறுக்கமாக்குங்க. ஆறு எண்ணிக்கை வரைக்கும் அந்த இழுக்க வச்சுட்டு இப்ப திரும்ப வாய் வழியா சுவாசத்தை வெளியே வந்து தளர்வாங்க. இப்ப இறுக்கமாக்குங்க, சுவாசத்தை எடுத்து நிறுத்தி வச்சுட்டு இப்ப இன்னும் ஒரு தடவை பண்ணலாம். இது முதல்ல இறுக்கம். இப்ப பாருங்க, நிச்சயமா உங்களுக்குள்ள ஒரு அருமையான ஃபீலிங் வரும் இது பண்ணும்போது. ஏன்னா உடலை தளர்வாக்கினாலே நமக்குள்ள ஒரு அமை இணக்கமான ஒரு அனுபவம் நமக்குள்ள வரும். ஹார்மோனியஸ் ஃபீலிங் இது வந்து வரும். இப்ப என்ன பண்ண போறோம்னா, குடும்பத்திலே இருந்து சின்ன சுவாச பயிற்சி ஒன்று செய்ய போறோம். அதாவது மெதுவா சுவாசத்தை உள்ள இழுக்கிறது, நிறுத்தி வைக்கிறது, அப்புறம் மெதுவா வாய் வெளியில இருக்கிறது. என்ன பண்ண போறோம்னா, ஒரு எட்டு எண்ணிக்கைக்கு மெதுவா சுவாசத்தை உள்ள இழுக்க போறோம், எட்டு எண்ணிக்கைக்கு நிறுத்தி வைக்க போறோம், எட்டு எண்ணிக்கைக்கு மெதுவா வாய் வழியா வெளியில. ஓகே, ஸோ ஆரம்பிங்க. மெதுவா நாசிக வழியா சாதாரண சுவாசம் நீட்டி மெதுவா இழுக்கணும், நிறுத்தி வைக்கிறது, வாய் வழியா மெதுவா வெளியில விடுறது. இப்ப நான் எண்ணிக்கை சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கும் பண்றது. ஆரம்பிங்க. சுவாசத்தை உள்ள இழுக்கிறது. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. நிறுத்தி வைங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. வாய் வழியா வெளியில விடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. திரும்ப சுவாசத்தை உள்ள இழுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. நிறுத்தி வைங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. வாய் வழியா வெளியே விடுங்க. ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. நீங்களே பண்ணுங்க. மெதுவா நாசியின் வழியா உள்ள இழுக்கிறது, நிறுத்தி வைக்கிறது, வாய் வழியா வெளியே. இன்னும் ஒரு பண்ண நல்லது. இன்னும் ஒரு பண்ணலாம். இப்ப சுவாசத்தை வந்துட்டு புரு மத்தியில நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுமூகமான அனுபவம், அமைதி, அதை உணர்ந்துகிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அந்த சமநிலையான நிலை வர ஆரம்பிக்கும். அதை பண்ண இப்ப நம்ம சுவாச பயிற்சி மூலமாக சலனமில்லாத நிலையை உணர முயற்சி செய்தோம். இன்னும் பல விதமான வய வழிகள் பரமசிவானந்தர் கொடுத்திருக்காரு. இந்த ஆரம்ப நிலை பயிற்சி நீங்க பண்ணியிருக்கோம். இன்னொரு வழி வந்து மனக்காட்சி காணுதல், அதுக்கப்புறம் உறுதிமொழி சங்கல்பம் செய்தல். இப்ப நம்ம மனக்காட்சி காணுதல் அதை செய்து அந்த நமக்கு கிடைத்த அனுபவத்தை விரிவாக்க முயற்சி செய்வோம். நமக்கு இங்க வந்து அந்த அமைதி கிடைச்சது இப்ப கொஞ்சம். இந்த அமைதி இப்ப இங்க இருந்து விரிவாகி நம்ம முகம் முழுவதுமே அமைதியாலேயே நிறைஞ்சு போவதா நினைக்கிறேன். அது வந்து கற்பனை செய்வோம் ஆரம்பத்தில். கடைசியா அதை பண்ண பண்ண ஆக்சுவல் அனுபவமா வந்துருவாங்க. இது ஒரு வழி. ஸோ முகம் முழுவதுமே அமைதியிலேயே நிரம்பி போச்சு. இதை விரிவாக்கி உடல் முழுவதுமே அமைதியிலேயே அப்படியே நிரம்பி போச்சு. The whole body is immersed in peace. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா விரிவாக்கி இந்த ஹாலில் நம்ம உட்கார்ந்துருக்கோம். நம்ம எல்லாரையுமே இந்த அமைதி சூழ்ந்துள்ளது. நம்ம உள்ளுக்குள்ளேயும் அமைதி, வெளியில ஹால்லையும் எல்லா இடத்துலையும் அமைதி. இந்த மாதிரி கொஞ்சமா விரிவாக்கிட்டே போவோம். இன்னும் பெருசாகி மதுரை மாநகரம் முழுவதுமே அது அமைதியிலேயே சூழப்படும். இதை விரிவாக்கி தமிழ்நாடு முழுவதுமே, இதை விரிவாக்கி பாரத நாடு முழுவதுமே. உங்க மனக்கண்ணுக்கு முன்னால பாரதத்தோட இந்த மேப்பு பாருங்க, வரைபடம். அது முழுவதுமே அமைதியாலேயே சூழப்பட்டுள்ளதா நினைங்க. அதை இன்னும் பெருசாக்கி அது ஆசியா கண்டம் உலகம் முழுவதுமே அது அமைதியிலேயே சூழ. உலக கோளத்தை மன கண்ணுன்னு பாருங்க. அந்த பூமி உலக கோளம் அது முழுவதுமே அமைதியிலேயே சுத்து சுழலுது. நமக்கெல்லாம் தெரியும், பூமி சுழலுது சூரியனை சுத்தியும் வருது. அதான் சூரிய மண்டலம். அந்த சூரிய மண்டலம் முழுவதுமே இப்போ அமைதியாலே சூழப்பட்டுள்ளது. நம்ம பூமி மட்டும் இல்ல, மீதி கிரகங்கள், சூரியன் எல்லாமே அமைதியே சூழப்பட்டுள்ளது.
அது இன்னும் பெருசாகி நமது சூரிய மண்டலம் வந்து ஒரு நட்சத்திரம். இதே மாதிரி வான்வெளியில பல நட்சத்திரங்கள் இருக்கு. அடுத்த நட்சத்திரங்களோட கூட்டம் கேலக்சின்னு சொல்றது. நம்ம கேலக்சிக்கு பேரு மில்கி வே. மில்கி வே மாதிரி நிறைய கேலக்சி இருக்கு. அந்த ஒவ்வொன்றும் அந்த கேலக்சி பெருசாகி பெருசாகி விரிவாகிட்டே போகும் அந்த அமைதி. இப்ப அது எல்லையற்ற அமைதி ஆயிடுச்சு. இடது பக்கம் எவ்வளவு தூரம் போனாலும் அமைதி, வலது பக்கம் எவ்வளவு தூரம் போனாலும் அமைதி, முன்னால பின்னால மேல கீழே உள்ள வெளியே எங்க போனாலும் அமைதி. நான் எல்லையற்ற அமைதி, இன்ஃபினிட் பீஸ் அப்படி ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இந்த அமைதியோட கூட இறைவனோட பேருமை, அன்பு, ஞானம், ஆனந்தம் அதோடு இணைந்திருக்கு எல்லாமே. இப்ப உங்க கண்ணை திறந்து ஒரு தடவை உடலை பாருங்க. திரும்ப கண்ணை மூடிக்கிட்டு, ஓ, நான் இந்த பெரிய உடல் அல்ல, நான் வந்து இறைவனோடு இணைந்த இந்த எல்லையற்ற அமைதி, எல்லையற்ற அன்பு, எல்லையற்ற ஆனந்தம், நான் தான் இறைவனோடு நான் இணைந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே கொஞ்சம் ஒரு முப்பது செகண்டுக்கு அந்த மாதிரி யோசிங்க. உள்ளுக்குள்ள நான் இறைவனுடன் ஒன்று, அகம் பிரம்மாஸ்மி, நான் இறைவனுடன் ஒன்று அப்படின்னு மனதுக்குள்ளே நினைங்க. இப்ப இந்த எண்ணத்தை இன்னும் தீவிரமா நம்ம உணர்வு நிலை கான்சியஸ்னஸ் உள்ள அதை வந்து கொண்டு வரதுக்காக சங்கல்பம் செய்வோம். உறுதிமொழி, அதாவது திரும்ப திரும்ப அந்த மெய்ய உண்மையை பற்றி சொல்லும்போது அது நமக்கு டீப்பா நம்ம கொண்டு போயிடுவோம், போய் மாறுதலை கொண்டு வருவோம். பின்னால இப்ப கண்களை திறக்காம இந்த ஆழ்ந்த அமைதி நிலையிலே இருக்கோம். இப்ப இந்த என்னோட கூட அந்த உறுதிமொழியை சொல்லுகிறோம். முதல்ல கொஞ்சம் சத்தமா சொல்ல உரத்த குரல்ல, அடுத்தது மென்குரல், அப்புறம் இன்னும் மென்குரல், அப்புறம் முன்குரல், அப்புறம் மனதுக்குள்ளே சொல்லுதல். அந்த மாதிரி டீப்பா போகும்போது உணர்வு நிலையில டீப்பா போயிடுவாங்க. நம்ம ஆரம்பிக்கிறவங்க, என் இறைவா, உனது அமைதியும் நானும் ஒன்று.
உனது ஞானமும் நானும் ஒன்று. உனது அன்பும் நானும் ஒன்று. உனது ஆனந்தமும் நானும் ஒன்று. நீயும் நானும் ஒன்று. நீயும் நானும் ஒன்று. என் இறைவா, உனது அமைதியும் நானும் ஒன்று. உனது ஞானமும் நானும் ஒன்று. உனது அன்பும் நானும் ஒன்று. உனது ஆனந்தமும் நானும் ஒன்று. நீயும் நானும் ஒன்று. நீயும் நானும் ஒன்று. என் இறைவா, உனது அமைதியும் நானும் ஒன்று. ஞானமும் நானும் ஒன்று. உன் அன்பும் நானும் ஒன்று. ஆனந்தமும் நானும் ஒன்று. நீயும் நானும் ஒன்று. நீயும் நானும் ஒன்று. என் இறைவா, அமைதியும் நானும் ஞானமும் நானும் அன்பும் நானும் ஆனந்தமும் நானும்.
சாந்தி. இப்ப நம்ம எளிய முறையில தியானம் செய்து பார்த்தோம். எப்படி தியானம் செய்தால் மனம் அமைதி அடைகிறது, நமக்குள்ள அந்த ஆழ்ந்த அனுபவம் வர வைப்ரேஷன் அதிர்வது உணர ஆரம்பிக்கும். இதுதான் ஆரம்பம். தினசரி தியானம் செய்ய செய்ய நமக்குள்ள புரியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை விடவே மாட்டோம். மீதி எல்லாத்தையும் விடுவோம், தியானம் செய்ய விட மாட்டோம். நல்லா புரிஞ்சு சொல்றாரு, அதை வந்து ஒதுக்கி தள்ளலாம், ஒதுக்கி போடலாம், இதை ஒதுக்கி போடலாம், இறைவனை தேடுறதை ஒதுக்க முடியாது. No, I, I can, this can wait, that can wait, but my search for God cannot wait. ஏன்னா நம்ம தேடக்கூடிய பொருள் என்ன? இறைவன் தான். இறைவனுடன் இரண்டரை கலக்கிறார். அதான் வாழ்வு குறிக்கோள். இறைவன் யாரு? அல்ல அல்ல இறைவன். அந்த ஆனந்தத்திலே திளைத்திருக்கிறார். அதான் நம்ம வாழ்வு குறிக்கோள். அதை அடையிறதுக்கு வழி தினசரி தியானம் செய்து கடமைகளை சரியா செய்யும். இப்ப ரெண்டாவது பொசிஷனுக்கு கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா அதுவும் இம்பார்ட்டன்ட். சமச்சீர் வாழ் வாழ்வு.